ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சும்மா கதை பேசிட்டு போகலான்னு வந்தேன். இன்னைக்கு டாஸ்கில் வந்து நான் தோத்துட்டேன். என்னென்னா, பாத்திரம்லாம் கழுவிட்டேன். வெளியில் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னதில் வந்து ஹோட்டலில் வாங்கி சாப்பிடலைன்னா கூட ஸ்ட்ரீட்டில் இருக்கிற அந்த ஒரு பாட்டிமா வச்ச கடையில் கூழ் வாங்கி குடிச்சிட்டேன். ஸோ அந்த டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணல நான். இன்னைக்கு முடிஞ்சிச்சு அது. நாளையிலேருந்து திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்தது என்ன திவ்யா, ரொம்ப தூக்கத்தில் இருக்கியா? அடுத்தது வந்து என்ன பேசலாம் அப்படி சொன்னால், இன்னொரு குட்டிக்கும் வந்து மஞ்சக்காமாலை வந்துருச்சு. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் டாக்டர் கிஷோர் அவங்க கிட்ட நான் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தேன். அவர் டேப்லெட் வந்து ரெஃபர் பண்ணியிருந்தார். நான் அதை வாங்கி அவனுக்கு கொடுத்தேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, 5 ml syringe வாங்கி அதில் வந்து 5 ml தண்ணி எடுத்து இது பண்ணிவிட்டு அதில் வந்து ஆஃப் டேப்லெட் போட்டு அதை கலக்கிட்டு அதுலேருந்து 2 ml எடுத்து அந்த பிள்ளைக்கு கொடுங்க அப்படி சொல்லிட்டு சொன்னார். நான் என்ன தெரியுமா பண்ணேன், செம கிறுக்கிச்சு மாதிரி 5 ml ஒன்று, 3 ml ஒரு சிரஞ்சி வாங்கினேன். என்னோடய தாட் என்னென்னா, அதை கலக்கும் போது நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம், அப்போ இந்த சிரஞ்சு வந்து 5 ml syringe வந்து பாட்டில் உள்ளே போகாது இல்லை, அந்த மாதிரி தாட்டில் 2 சிரஞ்சு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு திடீர்னு இந்த கதை ஞாபகம் வந்துச்சு. ஒரு சயின்டிஸ்ட் வந்து பெரிய பூனை போகிறதுக்கு ஒரு பெரிய ஓட்டையும் சின்ன பூனை போகிறதுக்கு ஒரு சின்ன ஓட்டையும் போட்டாராமே, அந்த கதை தான். பெரிய ஓட்டையிலேயே 2 பூனையும் போகும்ல, அந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தனம் பண்ணேன். சரியா? அதுக்கப்புறம் இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அடுத்தது வந்து நான் இந்த வாரம் முழுக்க ஒரு இது பார்க்குறேன். என்னென்னா, இந்த வாரம் முழுக்க எல்லாருமே செல்ஃபோன் வச்சுட்டு அப்படியே பேசிகிட்டே ட்ராவல் பண்ணுறாங்க. சமீப காலங்களில் நான் கூட திடீர்னு என் மகக்கிட்டேருந்து ஃபோன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பொம்மிக்கிட்டேருந்து டக்குன்னு அப்படியே ஃபோனை இப்படி சாய்ச்சி வச்சுட்டு இப்படியே ஓட்ட ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஐயையோ, நம்மளே எல்லாரையும் சொல்கிறோம் ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டாதீங்க, ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டாதீங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் நம்மளே அந்த தப்பு பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு பேசினேன் நான். சரியா? அது வந்து ஒரு நம்மளே அறியாமல் ஒரு செயலாக வந்துடுது. கவனமாக இருங்க. இந்த மாதிரி ஃபோன் பேசிகிட்டே வண்டி ஓட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது காலையில் ஒரு தம்பி பார்த்தேன், காந்தி அண்ணா அவங்க பையன், அவரும் அப்படித்தான். அப்படி என்ன அவசரமாக தெரியல, அவங்க ஒய்ஃப் வந்து பின்னாடி உட்கார வச்சுட்டு மூவ் ஆகுறாரு. அவங்க ஒய்ஃப் வந்து இப்படி காதில் இப்படி ஃபோன் வச்சுட்டே அப்படியே பேசிகிட்டே போகிறாங்க.
இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு. உயிரை விட மற்றதெல்லாம் வந்து அப்படி ஒன்றும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது, சரியா? ஒரு 2 நிமிஷம் லேட்டாக போகிறதுனால ஒன்றும் பிரச்சனை வந்துடாது. சரியான நேரத்துக்கு போகணுன்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பணும், அது வேறு விஷயம். ரொம்ப அவசியம் ஏற்பட்டால் ஒழிய மற்ற ட்ராவலில் இருக்கும்போது ஃபோன் வந்து பேசுறது அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுவும் வந்து பைக்லேயோ இல்லை அந்த சைக்கிளில் போகும்போது எப்படி பேசிட்டே போகிறது, அதுக்கப்புறம் பைக்கில் போகும்போது பேசிட்டே போகிறது. மேக்ஸிமம் நான் சொன்னேன்னா நடந்து போகும்போது கூட ஃபோன் பேசிகிட்டே நடக்காதீங்க. அதுவும் பப்ளிக் ரோட்டில் நடக்காதீங்க. இந்த மாதிரி மெயின் ரோட்லலாம் நடந்து போகாதீங்க. அது கூட கெட்ட பழக்கம் தான். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஓரமாக நின்று பேசுங்க, சரியா? அது சொல்லணும்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் கதை பேசலாம் வாங்க. இல்லை வேற என்ன, இன்றைக்கி வந்து 2 பேரை கூட்டிகிட்டு போயிட்டு நிலத்துல வந்து கட்டி போட்டிருக்கேன். நிழலுக்காக தான் பார்த்து கட்டி போட்டிருக்கேன். ஏன்னா இதுக்கு மேலே மழை வராதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு நிழல் இருந்துச்சுன்னா அதுதான் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் அவிழ்த்து விடணும் அப்படின்ட்டும் யோசித்தேன். இன்றைக்கி தமிழ் வந்து அங்கேருந்து அழுத்துக்கிட்டான். இருட்டு அப்படிங்கிறதுனால வந்து என்னால் அவளை திரும்ப வந்து கட்டி போட முடியல. காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு ஓடணும். அடுத்து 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 திவ்யாம்மா அடுப்பு எரியுதா பாரு. சாமி இல்லை எரியுதா?
தெரியுது.
சரி, குட். அடுத்து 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 என்ன விஷயம் என்ன விஷயம் என்ன விஷயம் அப்படின்னா, இன்றைக்கி திவ்யா தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க நாயை பிடிச்சி கட்டுறதுக்கு. என்னன்னா ரொம்ப திட்டிகிட்டே பண்ணான். என்ன பண்ணுறது, சின்ன பிள்ளை தானே.
என்னைய மூஞ்சி வச்சாங்க.
அவன் மூஞ்சடிச்சதுனால தான் நான் மூஞ்சடித்தேன், சரியா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பேசணும்னு நினச்சேன். அது வந்து ரொம்ப பிக் டாப்பிக்கு. இன்றைக்கி அவ்வளோதான். டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணல. ஆனால் வந்து வளையல் வந்து உடஞ்சிருச்சு. அது வந்து பொம்மி ஊருக்கு போகிற அன்றைக்கி தான் இந்த வளையல் போட்டேன். அதனால இது எப்படி உடஞ்சிச்சின்னு தெரியல, எப்படியோ ஊனிட்டேன் போல இருக்கு, இது உடஞ்சிருச்சு. அவ்வளோதான். உங்கள் முன்னாடி அது வீரல் விட்டுட்டு இருந்துச்சு, உங்கள் முன்னாடி தான் எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், ஏதோ எடுத்துட்டேன். அதனால் வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னா, எனக்கு வளையல் அதான் அது கொஞ்ச நாள் தான் இருக்கும் என் கையில் வளையல். ஸோ எனக்கு வளையல் வந்து அவ்வளோலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்திரா அக்கா தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க, எப்போ பாரு வளையல் போடு, கையில் வளையல் போடு அப்படின்னு. மெட்டல் வளையல்லாம் போடுறதுக்கு எனக்கு பிடிக்காது, எனக்கு கண்ணாடி வளையல் தான் பிடிக்கும். அதனால் மா திவ்யாமா திவ்யாமா லூசியா
வேற எங்கேயோ சொந்தமா இது.
வேற எங்கேயோ திக்கு திக்குன்னு அடிக்குதுமா.
கிருஷ்ணா.
சாரிம்மா சாரிம்மா. அப்புறம் அதுதான் ஓகேவா? எனக்கு வந்து வளையல் வந்து உடையிறதும் பிடிக்காது, அதனால தான் வளையல் போடுறதில்ல. இந்திராக்கா எப்போ பார்த்தாலும் வந்து வளையல் போடு, பொட்டு வை, வளையல் போடு, பொட்டு வை அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அதனால் பொட்டு எப்பவும் வச்சுப்பேன், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வளையல் வந்து போடுறது கொஞ்சம் சிரமம். அதனால் திரும்ப வளையல் உடையாமல் இருக்கிறதுக்காக இந்த வளையலை வந்து நான் கழட்டிடுறேன். அடுத்து வந்து வேறு என்ன பேசணும் அப்படின்னு நினச்சேன்னா, இந்த டாய்லெட் க்ளீன் பண்ணுறதை பற்றி. அதாவது என்னென்னா, இப்போ இருக்கிற பசங்களாம் வந்து அவங்க போகிற டாய்லெட்டை கூட க்ளீன் பண்ண மாட்டேங்கிறாங்க. ரொம்ப சுத்தம் பார்க்குறாங்க. ரொம்ப குழந்தைங்கள வந்து ரொம்ப ஹைஜீனிக்காலாம் வளர்க்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக வளர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒவ்வாமை உணர்வு வந்துடும். சில விஷயங்கள்லாம் ஒம்பாது. எச்ச துப்புனா ஒம்பாது, சளி துப்பத்தை பார்த்தாங்கன்னா ஒம்பாது, சாப்பிட பிடிக்காம போயிடும். அதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கும் நார்மலாக. அந்த ஒவ்வாமை உணர்வு வரும்போது நம்ம உடம்புக்கு வந்து உபாதைகள் வர ஆரம்பிக்கும். ஒவ்வாமையினால் நிறைய வியாதிகள் வரும். ஸோ அலர்ஜி, இதை பார்த்தா அலர்ஜி, எச்ச துப்புனா அலர்ஜி. எனக்கு வந்து சிகரெட் புகை அப்படி இது பண்ணால் கொஞ்சம் அலர்ஜி. அதுக்கப்புறம் எச்ச என் முன்னாடி துப்புனாங்கன்னா கூட கொஞ்சம் ஸ்டார்டிங்லலாம் கொஞ்சம் ஒம்பாமல் இருந்தது. ஏன்னா ஏன் அது வந்து எனக்கு ஒவ்வாமை உணர்வு தந்துன்னா, எங்கள் பெரிய தம்பி இருக்கான்ல, அவன் குடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டுட்டே இருந்தால் அதிலே வந்து எச்ச துப்பிடுவான். போதையில் வந்து அந்த சளியை சிந்தி சாப்பாட்டில் போட்டுருவான். எல்லாரும் வந்து அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக என்ன பண்ணிடுவாங்கன்னா, எங்கள் சின்ன தம்பி வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ வந்து அவன் வந்து வாடகை வீட்டில் இருந்தான் செங்கம்ல. எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்க, நானும் செங்கம்ல தான் இருந்தேன், எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன். எல்லோரும் என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து போகிறதுக்கு ஒரு இடம் இருக்குன்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போயிடுவாங்க. மாடிங்கிறதுனால மாடி என்னால் இதில் பார்த்தா நைட்டில் பார்த்தா கலர் வேறு வேறையாக தெரியுதுப்பா, வேறு வேறு கலர் போட்டா போல். சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். இல்லை அது கலர் போயிடுச்சான்னு தெரில. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, எல்லாரும் பயந்துட்டு வந்து எங்கள் சின்ன தம்பி வீட்டுக்கு போயிடுவாங்க. நான் மட்டும்தான் அங்கே இருக்க வேண்டியிருக்கும். அப்போ வந்து வீடெல்லாம் கட்டலை, ஓடு வீடு தான் அங்கே இருந்துச்சு. இப்போ தான் வந்து கொஞ்சம் மெத்த வீடு மாதிரி கட்டியிருக்காங்க, மெத்த மாதிரி கட்டியிருக்காங்க ஏதோ. சரியா, அவங்ககிட்ட நான் மட்டும்தான் தனியாக மாட்டிப்பேன். அவன் அழுதாலும் தூக்கம் இல்லாமல் அவன் கதையை நான் தான் கேட்கணும். அதுக்கப்புறம் நான் சோறு சமைச்சு தருவேன், அதையே சாப்பிட்டுட்டு அவன் நல்லா சாப்பிட்ருவான். இல்லைன்னா தட்டை எடுத்து நல்லா சாப்பிட்ருவான், தட்டு எடுத்துகிட்டு போய் வெளியே உட்காந்துட்ருப்பான், வெளியே வச்சுப்பான். ஆனால் என் தட்டில் வந்து எச்சி துப்பிடுவான், சளியை சிந்தி போட்டுருவான். அப்புறம் என்னால் சாப்பிட முடியாது. இதனால் நான் பயந்துட்டு என்ன பண்ணேன்னா, நைட் ஒர்க்கு வந்துச்சுன்னா ஆஃபீஸ்லேயே தங்க ஆரம்பிச்சிட்டேன். சார்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு, அப்போ வந்து கோபு சார் தான் இருப்பார். சார் நான் நைட்டில் ஒர்க் பண்ணுறேங்க சார் அப்படி சொல்லிவிட்டு அங்கேயே தங்க ஆரம்பித்தேன். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என் வாழ்க்கையில் நடந்ததுனால நான் என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப ஹைஜீனிக்காக வளர்க்காதீங்க பசங்களை. அடுத்தது வந்து நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து வளங்க. சுத்தமாக தான் இருக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும் தான். சுத்தம் இல்லாத இடத்துலையும் வந்து எப்படி நம்ம சுத்தப்படுத்திக்கணுங்கிறதையும் சொல்லிக் கொடுங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்படி தெளிவாக இல்லைன்னா நான் திரும்பவும் வந்து எப்படி தெளிவாக பேசுறதுன்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டு வந்து திரும்பவும் சொல்கிறேன். அவங்க டாய்லெட்டை அவங்க போகிற டாய்லெட்டை உங்கள் வீட்டில் 2 பசங்க இருக்காங்களோ இல்லை 3 பசங்க இருக்காங்களோ, டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு, வீட்டு வேலைகள் செய்கிறதுக்கு, அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களும் சொல்லிக் கொடுங்க. முதல்ல கிச்சன் நல்லா இருந்தால் தான் அந்த வீடு நல்லாயிருக்கும். அதனால் சமைக்கிறது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது, சரியா? அது நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்னா ஒரு 1 ஹவரில் இல்லைன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் சிம்பிளாக ஒரு டிஷ் பண்ணி சாப்பிட்டு நம்ம போயிடலாம். அதனால் வந்து எனக்கு வந்து சமைக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த இதெல்லாம் வந்து பக்கத்துலேயே இருக்கணும். வாஷ் பேஷன் பக்கத்தில் இருக்கணும், தண்ணி பக்கத்தில் இருக்கணும், அந்த மாதிரி எல்லா மசாலா பொருள்லாம் எல்லாமே நான் பக்கத்தில் இருந்துச்சுன்னா நான் சமைச்சுப்பேன், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி இப்போ தான் எனக்கு ஏற்ற மாதிரி இந்த வீட்டையே நான் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிட்டுருக்கேன், மாற்றிடுவேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதுதான் எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்து வளங்க. லவ் பண்ணுறது கூட எப்படி லவ் பண்ணணும், யாரை லவ் பண்ணணும், ஃபீல் எப்படி இருக்கணும். ஒரு பொண்ணு சப்போஸ் லவ் வந்துச்சுன்னா அவங்க நமக்கு ஏற்றவங்களான்ட்டு எப்படி வந்து அந்த ஃபீல் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும், அவங்க கூட ரொம்ப ட்ராவல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பெரிய காமெடி என்னென்னா, எட்டாவது படிக்கும்போது எனக்கு I love you சொன்னோன்னே நான் இன்றைக்கி பார்த்தப்ப அவனை பார்க்கும்போது எனக்கு அந்த அப்பயும் எந்த ஃபீலும் வரல. இப்போ இன்றைக்கும் எனக்கு எந்த ஃபீலும் வரல. பார்த்தேன் அப்படியே எப்படின்னா அப்போ எப்படி பார்த்தோமோ அப்படியே தான் நான் மைண்டில் இருக்காங்க. பட் ஆனால் அவங்க ஒய்ஃப் கூட போகும்போது வந்து நமக்கு ஒரு எப்படி நம்ம லவ் பண்ணியிருந்தோம்னா நமக்கு ஒரு வலி, அதுக்கப்புறம் அந்த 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 இத்தியாதிலாம் வரும்ல, வலிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா கஷ்டமாக இருக்கும், என்னடா நம்ம இருக்க வேண்டிய இடத்துல வந்து வேற ஒரு பெண் இருக்காங்களே அப்படின்னு தோணும். அந்த மாதிரிலாம் எதுவுமே தோணலை. இதுக்கு முன்னாடி கூட பார்த்துருக்கேன் அவங்கள, நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது வந்திருக்காங்க அங்கே, அப்பயும் பார்த்துருக்கேன். பட் இன்றைக்கி பார்த்தப்பவும் எந்த ஃபீலும் தோணலை. ஆச்சரியமாக இருந்தது. அதனால் 8ஆம் கிளாஸில் யாராச்சும் வந்து ஏய் ஒரு செம சீனு, ஆனால் நான் வந்து வீடியோ எடுக்க முடியாது. ஒரு பேர் சொல்லாத்து என்ன பண்ணுச்சுன்னா ஒரு சிலந்தியை பிடிச்சி முழுங்கிடுச்சு. ஸ்பைடர் செத் போயிட்டார்.
ஓகேவா? அது பேர் சொல்லக்கூடாதான், சொன்னால் வந்து அதுக்கு சாப்பாடு கிடைக்காதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாச்சி சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் பேரை சொல்லலை. பேர் சொல்லாட்டினாமே தெரியும் தானே உங்களுக்கு. அப்புறம் அது வந்து ஒரு மூட நம்பிக்கையாக இருந்தால் கூட, சப்போஸ் அது உண்மையாக இருந்தால் அந்த ஜீவனுக்கு சாப்பாடு கிடைக்காம போகிறதுக்கு நான் காரணமாக இருக்கக்கூடாது இல்லையா? அதனால தான் நான் வந்து அந்த மாதிரி சொல்லிட்டேன். ஓகேவா? அப்புறம் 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 இன்னொன்று வந்து குற்ற உணர்வு. நம்ம வந்து இந்த எனக்கு வந்து என்னென்னா நான்வெஜ் சாப்பிட்ற அப்போ இந்த கொல்லாமை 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 அப்படி சொல்லிட்டு எல்லாரும் பேசி பேசி நான்வெஜ் சாப்பிடும்போது வந்து ஒரு குற்ற உணர்வு வரும். சாப்பிடும்போதெல்லாம் ஐயோ நம்ம ஒரு வேற ஒரு உயிரை வந்து கொன்னுட்டு தானே நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிற தாட் வந்துச்சுன்னா எனக்கு வந்து ஒவ்வாமை வந்துடும். அப்போ வந்து அஜீரணமாகும். சரியா? அது அப்போ நீ சாப்பிடாம இருக்கிறது தானே என்னென்னா நான் வந்து சில நேரங்களில் கவனக்குறைவாக சாப்பிட்ருவேன். ஏன்னா அது எனக்கு உணவு சின்ன வயசுலேருந்து எனக்கு கொடுத்து வந்து கொடுத்து கொடுத்து பழகியிருக்காங்க. ஸோ அந்த எண்ணம் திரும்ப வர்றதுனால அது எப்படி மாற்றுறதுன்னு எனக்கு தெரியாததுனால நான் திரும்ப திரும்ப அதை சாப்பிட்றேன். சப்போஸ் அந்த எல்லாமே மண்டைக்குள்ளே அந்த எண்ணங்கள் தான் பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு. சரியா? சில சமயத்தில் அந்த எண்ணம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அப்போ வந்து வேறு சாப்பாடு இல்லைன்னா நான் வந்து நான்வெஜ் சாப்பிடுவேன். எங்கள் வீட்டிலலாம் நிறைய நான்வெஜ் செய்வாங்க, அதனால் சாப்பிடுவேன். இப்போது சமீப காலங்கள்லாம் எப்படி யோசிக்கிறேன்னா, கொல்லாமல் இருக்க முடியாதுல்ல எதையும். எப்படி இருந்தாலும் நெற்பயிரும் கொன்னுடுறோம் தானே, எதாக இருந்தாலும் கொன்னுடுறோம் தானே. காயின்னா கூட அதுக்கு கூட தானே பெயின் இருக்கும், நம்மளுக்கு தெரியாட்டி கூட அதுக்கு பெயின் இருக்கும் தானே அப்படிங்கிற மாதிரியான, நிஜமாக உண்மையான்னு எனக்கு தெரியல, ஆனால் அந்த மாதிரியான கற்பனைகள்லாம் வருது. ஸோ இன்னைக்கு நான் தான் சிக்கன் சமைச்சேன், சிக்கன் தான் சாப்பிட்டேன். ஆனால் நான் வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் சமைச்சிட்டேன் சப்பாத்தி சிக்கன். அதுக்கப்புறம் இந்த சப்பாத்தி உருட்டி யார்கிட்ட கற்றுக்கினேன்னு தெரியல. இன்றைக்கி சப்பாத்தி பார்க்கும்போது எங்கள் அம்மா சப்பாத்தி சுட்டு தருவாங்க. எப்போன்னா நான் ஒத்த ட்ரெஸ்ஸில் படிக்கும்போது சப்பாத்திக்கு சிக்கன் குழம்பு தான் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் அந்த சிக்கன் குழம்பு டேஸ்ட் என் குழம்புல வரல. இருந்தாலும் அந்த சப்பாத்தி வந்து அந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் அப்படி பிரிக்கும்போது பார்த்தா லேயர் லேயராக வரும். அந்த சப்பாத்தி உருட்டுறதுக்கு எங்கள் அம்மா கிட்டே இருந்து தான் கற்றுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அந்த மாதிரி லேயராக தான் வந்துச்சு. ஆனால் எங்கள் அம்மா எந்த கமெண்ட்ஸும் சொல்லலை என் சாப்பாட்டை பற்றி. என்ன பண்ணுறது? அவ்வளோதான் இன்னைக்கு பேசுறதுக்கு. ஓகேவா? பாய், டாட்டா, குட் நைட்.